நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் நவம்பர் நாலாம் தேதியிலிருந்து தமிழ்நாடு முழுக்க பல்வேறு அரசியல் கட்சிகள் பேசுறது இது ஒன்று தான். SIR ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், இது தமிழ்நாடு மட்டும் பத்து மாநிலங்களில் நவம்பர் நாலாம் தேதி தொடங்கி நடந்து கொண்டிருக்கிறது. இதை பல்வேறு கட்சிகள் எதிர்க்கிறாங்க. அதே போல தவெகவும் இதை எதிர்ப்பதாக சொல்லியிருக்கிறது. எதிர்ப்பதாக சொல்லி கடந்த பதினாறாம் தேதி தமிழ்நாடு முழுக்க மாவட்ட தலைநகர ஆர்ப்பாட்டம் நிகழ்த்தினாங்க. தமிழக வெற்றிக்கழகத்துறை தலைவர் திரு விஜய் அவர்களும் இந்த SIR குறித்து ஒரு விழிப்புணர்வு காணொலியை வெளியிட்டதாக அந்த கட்சிக்காரங்கெல்லாம் புலங்காயம் அடைஞ்சாங்க. அந்த விழிப்புணர்வு காணொலி என்னங்கிறத நான் உண்மையிலே இன்னைக்கு தான் பார்த்தேன். அந்த விழிப்புணர்வு காணொலியில இந்த எஸ்ஐஆர்ல சில கேள்விகளை திரு விஜய் அவர்கள் எழுப்பியிருக்காரு. என்ன மாதிரியான கேள்வி அப்படின்னா, இந்த SIR அப்படிங்கிறத தெரிந்து கொண்ட பிறகு நான் வந்து ஷாக் ஆயிட்டேன், எனக்கே வந்து இதுல டவுட்ஸ் இருக்கு. இன்னையிலேருந்து, அதாவது இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்க எனக்கும் உங்களுக்கும் தமிழ்நாட்டுக்கார யாருக்குமே ஓட்டு இல்லை, ஷாக் ஆகாதீங்க, அப்படித்தான் நிலைமை. யாருக்குமே ஓட்டு இல்லை. நம்ம ஓட்டை நாம இனிமே தான் நிரூபிக்கணும். ஓட்டுங்கிறது ஜனநாயகத்துடைய மிகப்பெரிய உரிமை. அந்த உரிமை நம்ம இழந்துடக்கூடாது. அதனால நம்ம கவனமாக இருக்க வேண்டும். அந்த நிலை, அதாவது வாக்குச்சாவடியில் நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிஎல்ஓ பூத் லெவல் ஆஃபீஸருடைய எண் இருக்கும், அவங்ககிட்ட நீங்கள் பேசுங்க. ஒவ்வொரு வீட்டுக்கும் வந்து அவங்க ஃபார்ம் கொடுக்குறாங்களா அப்படிங்கிறத நீங்கள் உறுதிப்படுத்துங்க. குறிப்பாக நம்ம டிவிகேவுடைய தோழர்கள் இந்த வாக் எஸ்ஐஆர்ல வந்து விடுபடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. திட்டமிட்டு நம்மளுடைய வாக்காளர்களை மட்டும் அவங்க நீக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்கன்னு தெரியுது. அதனால நம்ம வந்து விர்ச்சுவல் வாரிசு ரொம்ப கவனமா இருக்கணும், நம் ஜென்சி தலைமுறை ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் பேசியிருக்காரு. ஒன்பது நிமிடம் பேசியதுல ஒரு இடத்துல கூட இந்த எஸ்ஐஆரை யாரு கொண்டு வரா, யார் மூலியமா கொண்டு வரப்படுகிறது அப்படிங்கிறத எங்கேயுமே பதிவு செய்யல. ஒன்றிய அரசு, மத்திய அரசு, பாஜக அரசு, ஆர் எஸ் எஸ் அரசு, பாசிச அரசு, பாசிச எதிரி, கொள்கை எதிரி, இப்படிலாம் பேசின இந்த தவெகவோட தலைவர் விஜய் அவர்கள் ஒரு இடத்துல கூட பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசு இந்த எஸ்ஐஆரை ஆதரிக்கிறது. தேர்தல் ஆணையம் கொண்டு வருது. ஆனா தேர்தல் ஆணையமே பாஜகவோட ஊதுகுழலாக செயல்படுகிறது அப்படிங்கிற குற்றச்சாட்டு நாடு முழுக்க இருக்கு. இதை விஜய் அவர்களுடைய நெருங்கிய நண்பராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர்கள் பீகார் தேர்தலில் அறுபது லட்சத்துக்கும் மேற்பட்ட வாக்காளர்களை இந்த தேர்தல் ஆணையம் பாஜகவுடைய ஊதுகுழலாக செயல்பட்டு நீக்கி இருக்கிறது அப்படிங்கிற குற்றச்சாட்டை ராகுல் காந்தி வச்சார். ராகுல் காந்தி நண்பராக இருக்கக்கூடிய விஜய் அவர்கள் ஒரு இடத்துல கூட பாஜகவை கண்டிக்கல. யாரு நம்மளுடைய வாக்கை நீக்குவாங்கன்னு உங்களுக்கு நான் சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. ஆளும் கட்சிகளும் அந்த ஆளும் கட்சியினுடைய கைப்பாவைகளும், ஆளும் கட்சினா மத்திய ஆளுங்கட்சியா மாநில ஆளுங்கட்சியா, ஆளுங்கட்சி சரி, அந்த ஆளுங்கட்சியுடைய கைப்பாவை யாரு?
இப்ப ஆளுங்கட்சி பாஜகனா கைப்பாவை திமுகவா, இல்ல ஆளுங்கட்சி திமுகனா கைப்பாவை பாஜகவா? இதுல என்ன உங்களுக்கு குழப்பம்? ஏன் ஒரு இடத்துல கூட எல்லா மேடையிலும், விக்கிரவாண்டி மேடையில, மதுரை மேடையில கொள்கை எதிரி பாசிச பாஜக, பாஜக எதிரி மோடி சார், ஆர்எஸ்எஸ் கைகூலி, ஆர்எஸ்எஸ் கைப்பாவைலாம் பேசுனீங்களே, இப்ப மட்டும் ஏன் பேசல? இப்ப மட்டும் இல்ல, செப்டம்பர் இருபத்தி ஏழுக்கு பிறகே பாஜக, பிஜேபி, ஆர்எஸ்எஸ், மத்திய ஒன்றிய அப்படிங்கிற வார்த்தை விஜய் வாயிலிருந்தே வரல. செப்டம்பர் இருபத்தி ஏழுக்கு பிறகு இந்த வார்த்தை வரவே இல்லை. கரூருடைய கூட்ட நெரிசல் மரணத்துக்கு பிறகு வரவே இல்லை. அப்படின்னா என்ன பிரச்சனை? விர்ச்சுவல் வாரியர்ஸுக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறார். விர்ச்சுவல் வாரியர்ஸ் என்ன பண்ணுமா, அவங்க ஏரியாவில் இருக்கக்கூடிய தெரிஞ்சவங்க தெரியாதவங்க, பார்த்தவங்க பார்க்காதவங்க, பழகினவங்க பழகாதவங்க, அறிஞ்சவங்க அறியாதவங்க எல்லாத்துக்கும் இந்த ஃபார்மை வந்து டவுன்லோட் பண்ணி தேர்தல் ஆணையத்தோட வெப்சைட்ல போய் டவுன்லோட் பண்ணி அப்புறம் ஃபில்லப் பண்ணி அப்புறம் சப்மிட் பண்ணி இப்படி பல பண்ணிகளை பண்ணி அவங்க கொண்டு போய் தேர்தல் ஆணையத்தை கொடுத்து, அதாவது பிஎல்ஓ ஆஃபீஸர்கிட்ட கொடுத்து வாக்குகளை உறுதிப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து விர்ச்சுவல் வாரிசுக்கு கோரிக்கை வச்சிருக்காரு. புதிதாக வரக்கூடிய வாக்காளர்களுக்கு ஃபார்மே கொடுக்க மாட்டாங்க. இந்த எஸ்ஐஆர்ல விஜய் அவர்கள் எழுப்பிய ஒரே ஒரு கேள்வி, கேள்வின்னு சொல்ல முடியாது, அதுவும் மக்களுக்கு இருக்க சந்தேகமா என்னன்னா, வீட்டை பூட்டிட்டு வேலைக்கு போகாம நீங்க வருவீங்க, நாங்க காத்துட்டு இருக்க முடியுமா? இது மாதிரி பிஎல்ஓ அலுவலர் வருவாரு, தேர்தல் அதிகாரி வருவாரு, நாங்க வந்து வேலைக்கு போகாம வீட்டை பூட்டிட்டு உட்கார்ந்துருக்க முடியுமா? அதனால உழைக்கிற மக்கள், பெண்கள், ஏழைகள் இதில் அதிகமாக பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அதையும் நோகாம, இந்த நோகாம நோம்பு கும்பிடுன்னு சொல்லுவாங்கல்ல, எஸ்ஐஆர் எதுக்குன்னா இப்படி எதுக்கக்கூடாது. நேற்று சென்னை ராஜரத்னம் அரங்கு பக்கத்தில், விளையாட்டுத்திடல் பக்கத்தில் நாம் தமிழர் கட்சியுடைய தலைவர் சீமான் அவர்கள் இந்த எஸ்ஐஆர் குறித்து ஒரு மணி நேரம் பேசியிருக்காரு. அந்த ஒரு மணி நேரத்தை ஒரு பத்து நிமிடம் ஒதுக்கி கேளுங்க. எஸ்ஐஆர் அப்படிங்கிற இந்த மத்திய அரசுடைய, பாஜக அரசினுடைய இந்த போலி திட்டத்தை, இந்த வாக்கை பறிக்கக்கூடிய இந்த முறையை, தமிழருடைய வாக்குரிமை பறிக்கக்கூடிய இந்த முறையை கிழிச்சி தொங்க விட்டுருக்காரு. அந்த எஸ்ஐஆர் உடைய படிவத்தை எடுத்துக்கொண்டு அதுல ஒரே ஒரு கேள்வியை சீமான் எழுப்பினார். அந்த கேள்வி இந்தியாவில் எவனுமே எழுப்பல. என்ன சொல்றாங்கன்னா, தவெக இந்தியாவிலே இந்த எஸ்ஐஆர் எதிர்க்கிறது நாங்க தான், இந்தியாவிலே முதன்முறையாக எஸ்ஐஆர் எதிர்ப்பது எங்க தலைவர் தான், இந்தியாவிலே முதன் முதலாக எஸ்ஐஆரை கண்டிச்சது நாங்க தான்றான். இந்தியாவிலே ஒரே ஒரு கட்சியின் தலைவர் தான் அறிவுபூர்வமாக இந்த எஸ்ஐஆர் குறித்து கேள்வி கேட்டார். இந்த எஸ்ஐஆர் உடைய படிவத்தில் ஒரு பதிமூணு சான்றிதழ் கேட்டிருக்காங்க. அந்த பதிமூணு சான்றிதழ்கள்ல ஒரு சான்றிதழ் தகுதி வாய்ந்த அதிகாரிகளுடைய கொடுத்த சான்றிதழ் அப்படின்னு இருக்கு. தகுதி வாய்ந்த அதிகாரிகள் கொடுத்த சான்றிதழ் அப்படின்னு நான் அண்ணன் சீமான் கேட்டாரு, தகுதியற்ற அதிகாரிகளும் நீங்க நியமிச்சிருப்பீங்களா? அது என்ன தகுதி வாய்ந்த அதிகாரிகள் கொடுத்த சான்றிதழ்? இப்ப நான் ஒரு ஒரு அதிகாரிட்ட போய் சான்றிதழ் வாங்க போறேன், நீங்க தகுதியான அதிகாரியா தகுதி இல்லாத அதிகாரியா அப்படின்னு அவர்கிட்ட போய் கேட்க முடியுமா?
ஒருவேளை தகுதியற்ற ஒரு அதிகாரி சான்றிதழ் கொடுத்துட்டாரு, நான் வந்து இந்த சான்றிதழை உங்கள்கிட்ட ஒப்படைக்கிறேன், இல்லை இது தகுதியற்ற அதிகாரி கொடுத்த சான்றிதழ் நீங்க சொல்லிட்டீங்கன்னா நான் என்ன பண்றது? அப்போ எந்த அதிகாரி தகுதியான அதிகாரி, எந்த அதிகாரி தகுதியற்ற அதிகாரி அப்படின்னு நான் எப்படி கண்டுபிடிக்கிறது? ஒரு அதிகாரிட்ட போய் ஐயா நீங்க தகுதியான அதிகாரியா அப்படின்னு நான் கேட்டா அவர் என்ன அடிக்க மாட்டாரான்னு கேள்வி கேட்டார். இது என்னடா எவன்டா எழுதி கொடுத்தது, இந்த நீங்க என்னடா இன்டலெக்சுவல் நீங்க தான் இன்டலெக்சுவல்ஸாடா அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்பினாரு. அது மாதிரி விஜய் அவர்கள் ஏதாவது எழுப்பியிருக்காங்களா? இன்றைக்கு அவசர அவசரமாக ஒரு மாத காலத்துக்குள்ள ஆறு கோடியே முப்பத்தாறு லட்சம் வாக்காளர்களுக்கும் எப்படி SIR படிவத்தை பூர்த்தி செய்து திரும்பி வாங்க முடியும்? நீ கொடுக்கறது ஒரே மாசம், நவம்பர் நாலுல இருந்து டிசம்பர் ஒன்பது, டிசம்பர் ஒன்பதுல இருந்து ஜனவரி நாலு அந்த மறு ஆய் மறுவாய்வு செய்வதற்காக, திருப்பி ஜனவரி நாலுல இருந்து பிப்ரவரி ஏழு வந்து அவர் வந்து கலந்து ஆலோசிப்பாங்களாம் அதிகாரிகள், பிப்ரவரி ஏழாம் தேதி அறிவிச்சிருவாங்க. மொத்தமே கொடுத்துருக்கிறது ஒரு மாசம், மூணு மாசம் இடைவெளியில் இது நடக்க போகுது. ஆனால் ஒரு மாசம் தான் மக்களுக்கு கொடுத்துருக்குது. ஆல்ரெடி எண்பத்தி நாலு விழுக்காடு படிவத்தை போன வாரமே கொடுத்து முடிச்சிட்டாங்களாம். ஒரு வாரத்துல அஞ்சு கோடி எண்பது லட்சம் பேருக்கு கொடுக்க முடியுதுன்னா அப்படி ஒரே வாரத்துல சாதிவாரி கணக்கெடுப்பும் எடுக்க முடியும் தானே? ஒவ்வொரு வீட்டுக்கும் சென்று அறுபத்தாறாயிரத்துக்கும் மேற்பட்ட பிஎல்ஓ அதிகாரிகள், ரெண்டு லட்சத்துக்கும் மேற்பட்ட இந்த ஊழியர்கள் எல்லாம் சேர்ந்து போய் தமிழ்நாடு முழுக்க ஆறு கோடி முப்பத்தாறு லட்சம் வாக்காளர்களையும் பத்து நாள் சரி ஒரு மாசத்துல ரீச் பண்ண முடியும்னா ஒரு மாதத்தில் சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்க முடியுமா முடியாதா? அப்ப எடுக்க முடிஞ்சிருந்தோம், உங்ககிட்ட பவர் இருந்தோம், நீங்க எடுக்கலையா அப்படிங்கிற கேள்வி வருதுல, அந்த கேள்வியை அண்ணன் சீமான் எழுப்பினார். விஜய் அப்படி ஏதாவது எழுப்பியிருக்காரா?
ஐயா தங்கவேலை வெரி இன்டெலிஜென்ட்லியும் வரல, அவங்கெல்லாம் உட்கார்ந்து பண்ணிருக்காங்க. இங்க பாருங்க, அடுத்ததை பாருங்க. தகுதி வாய்ந்த அதிகாரிகளால் வழங்கப்பட்ட பிறப்பு சான்றிதழ். இப்ப எனக்கு ஒரு சான்றிதழ் தர்றாருல, அந்த அதிகாரி தகுதியானவரா இல்லையான்னு நான் அப்படி கண்டுபிடிக்கிறது? ஏண்டா தற்குறிக்கு பிறந்த தற்குறிகளா, தகுதி இல்லாத ஒருத்தனை எப்படி அதிகாரியா போட்ட? அப்ப தகுதி இல்லாதவனையும் நீ அதிகாரியா போட்டிருக்க. தகுதி வாய்ந்த நான் போய் ஐயா இப்படி கேட்டிருக்காங்கய்யா, நீங்க உண்மையிலேயே வேலிடு எலிஜிபிள் ஆபீசர் தானாங்க ஐயா. ஐயா ஏன் அப்படி கேட்கிற? யோ உனக்கு கொழுப்பா போயா அப்படின்னு. இல்லையா கேட்டிருக்கேன், தகுதி வாய்ந்த அதிகாரி. ஒருவேளை நான் போனதுக்கு அப்புறம் நீக்கிவிட்டு உனக்கு கையெழுத்து போட்ட அதிகாரி தகுதியானவர் இல்லைன்ட்டானா நான் என்னையா பண்றதுன்னா அவன் என்ன என்னங்க பண்ணுவேன் பாருங்க. தகுதி வாய்ந்த அதிகாரி. சிரிக்காது, என்ன சொல்றதுல சீரியஸ் டாபிக்.
அதே போல விஜய் அவர்கள் பேசிய அந்த காணொலியில விழிப்புணர்வு ஏற்படுத்த சொன்னாரு. இந்த விழிப்புணர்வுல அக்கம் பக்கத்துக்கு பழகினவங்களுக்கு, தெரிஞ்சவங்க தெரியாதவங்களுக்கு ஃபார்ம் வாங்கி கொடுக்கணும்னு சொன்னார்ல. இதுல பீகார்காரன், ஒரிசாக்காரன், ஜார்க்கண்ட்காரன், ஊப்பிக்காரன், மாப்பிக்காரன் இவனுக்கும் வாங்கி கொடுக்கணுமா? இந்த இந்த எஸ்ஐஆருடைய பேராபத்தே இதுல வட மாநிலத்தை சார்ந்தவர்கள் அதிகமான வாக்காளராக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்படி ஒரு கோடி வாய் வாக்காளர்கள் தமிழ்நாட்டுக்குள்ள நுழைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. தமிழர்களுடைய வாக்கை தூக்கிவிட்டு ஆறு கோடி முப்பத்தாறு லட்சம் வாக்கு, அவன் அப்படியே ஆறு கோடி ஐம்பது லட்சம் வாக்காக கூட காட்டுவான். ஒரு இருபது லட்சம் ஓட்டு புது ஓட்டு வந்துச்சுன்னு காட்டுவான். ஆனா நீக்கப்பட்டதுல தமிழர்கள் அதிகமா இருப்பாங்க, சேர்க்கப்பட்டதுல வட மாநிலத்தை அதிகமா இருப்பாங்க. வட மாநிலத்தை சார்ந்தவர்களுக்கு திமுக தெரியாது, தவெக தெரியாது, அதிமுக தெரியாது, பாஜக தெரியாது, என் கம்யூனிஸ்ட் கூட தெரியாது. அவனுக்கு தெரிஞ்ச ஒரே ஆளு மோடிக்கா ஸ்டேட்டு, மோடிக்கா நேஷன், மோடி. அதனால தான் பீகார் சட்டமன்ற தேர்தல் முடிஞ்ச அந்த வெற்றி கொண்டாட்டத்துல பீகாரை போலவே நாங்கள் தமிழ்நாட்டில் வெல்வோம் என்று பாரத பிரதமர் ஐயா மோடி அவர்கள் பெருமிதத்தோடு சொல்றாரு. பீகாரை போலவே வெல்வோம்னா பீகார்ல தேர்தல் முடிந்த பிறகு வாக்காளர்கள் தெருவரங்கி போறாங்க, ஏன் ஓட்ட காணும், குடும்பம் குடும்பமா ஏன் ஓட்ட காணும், இங்கேயும் செத்து போனவன் ஓட்டு போட்டிருக்கான். ராகுல் காந்தி வச்ச குற்றச்சாட்டுக்கு பின்னாடி உண்மைத்தன்மை இல்லாமல் அதை முழுமையாக ஏற்றுக்கிறோம். காங்கிரஸ்கிற கட்சி அழியணும். ஆனா ராகுல் காந்தி சொன்ன கருத்து இருக்கு பாருங்க, அது உண்மையான கருத்து. அந்த கருத்து போலவே இங்கேயும் நடைபெற வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறது விஜய்க்கு தெரியுமா தெரியாதா? அந்த ஒன்பது நிமிடத்துல ஒரு வார்த்தை கூட இந்த எஸ்ஐஆரை மத்திய அரசு ஒன்றிய அரசு கொண்டு வந்து வட மாநிலத்தை சார்ந்தவர்களுக்கு இங்கே வாக்களிக்கிறது, அது தமிழர்களுடைய உரிமையை பறிப்பதற்கு சமம். வட மாநிலத்தவர்கள் அதிகமாக இங்கே வாக்களிக்க தொடங்கினால் நம்முடைய பிரதித்துவம் குறையும், நம்முடைய உரிமை அரசியல் உரிமை குறையும், நம்மளோட அரசியல் அனாதையாக கூட வாக்கி மாற்றப்பட வாய்ப்பு இருக்கிறது. இப்படி தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் மற்ற மாநிலங்களில் இப்படி மொத்தம் குத்த கொத்தாக வாக்காளர்களாக இல்லை. நீங்க ஒரு முப்பது வருஷம் நாற்பது வருஷம் மும்பையில் வாழ்றாங்க, அங்க வாக்காளர் இருக்காங்க. ஆனா மும்பையினுடைய அரசியலை தீர்மானிக்கிற இடத்துல தமிழர்கள் இல்லை. கேரளாவில் தமிழர்கள் இருக்காங்க, தொண்டு தொட்டு இருக்காங்க, ஆனா கேரளாவின் அரசியலை தீர்மானிக்கிற இடத்துல இல்லை. அதே போல கர்நாடகாவில் தமிழர்கள் இருக்காங்க, ஆந்திராவில் இருக்காங்க, ஆனா கர்நாடகா ஆந்திராவுடைய அரசியலை தீர்மானிக்கிற இடத்துல தமிழர்கள் இல்லை. ஆனா இங்க அரசியலை தீர்மானிக்கிற இடத்துல வட இந்தியர்கள் வருவாங்க அப்படிங்கிற ஒரு அச்சம் இருக்கு. ஏன்னா மரியாதைக்குரிய பாஜகவுடைய சட்டமன்ற உறுப்பினர் அம்மா வானதி சீனிவாசன் வென்றதுக்கு பின்னாடி அறுபதாயிரம் வாக்கள் வட இந்திய வாக்கள் அப்படிங்கிற குற்றச்சாட்டு இருக்கு. இப்ப ஈரோடு பெருந்துறை சிப்காட்ல மட்டும் அறுபத்தி மூணாயிரம் வட இந்தியர், சொல்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு கணக்கு. இந்த நாலு வருஷத்துல நாலாயிரம் ட்ரெயின் வந்திருக்கு, ஏறி கட்டி வந்துட்டே இருக்கான். ஒரு ட்ரெயினுக்கு ஐநூறு பேர் ஆயிரம் பேர் வந்துகிட்டு இருக்கான். வந்து இறங்கணும், அத்தனை பேர் இங்க ஓட்டுமே வாங்குறான். நேற்று வடக்கன்குளத்துக்கு போயிருந்தா வடக்கன்குளத்துல இருக்கன்துறை ஏரியா கிட்டத்தட்ட ஆரல்வாய் மொழியுடைய பார்டர் அது, கன்னியாகுமரி மாவட்டம் தொடங்கும் போது அங்க ஒரு காட்டுக்குள்ள ஒரு காட்டுக்குள்ள இருக்கன்துறையில ஒரு ஒரு அடர்ந்த காடு, அந்த காட்டுக்குள்ள காட்டு ஏரியா, ஒரு வரட்டு ஏரியா, அந்த பகுதியில ரெண்டு பேர் வேலை பார்த்துட்டு இருக்கான். விவசாயம் பண்ண வந்திருக்கான். தக்காளி தோட்டத்துல தக்காளி புடுங்குற வேலைக்கு வந்திருக்கான். யாருன்னு பார்த்தா ஜா ஜார்க்கண்டுக்காரன். இப்படி தமிழ்நாடு முழுக்க வட இந்தியர்கள் வந்துட்டாங்க. இது குறித்து மரியாதைக்குரிய திரு விஜய் அவர்கள் எங்கேயாவது இந்த காணொலியில பேசியிருக்காரா? விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்காரா? என்னுடைய ஆபத்து குறித்து சொல்லியிருக்காருன்னு சொல்ல. ஆனா அண்ணன் சீமான் பேசுறாரு. எஸ்ஐஆரை எதிர்ப்பது என்பது அதனுடைய ஆபத்துகள், அதனுடைய சாதகங்கள், அதனுடைய பாதகங்கள், அது என்னென்ன பிரச்சனையை கொண்டு வரும், அதை யார் கொண்டு வர, அதை எப்படி முறியடிப்பது அப்படின்னு பேசணும். அதை விட்டுட்டு பூசியும் பூசாம முழுகியும் முடியாம, நான் இந்த பக்கம் திருப்பும் போது நீ இந்த பக்கம் திருப்பு, நான் நீ அந்த பக்கம் திருப்பு, நான் இந்த பக்கம் திருப்புறேன், ஈயம் பூசுன இருக்கணும் ஈயம் பூசாத இருக்கணும்னு சொல்லி விஜய் பேசியிருக்காரு. கடைசியாக அவர் சொல்றாரு, ஜென்சி தலைமுறை, உங்களுடைய வாக்கு என்பது இந்த தேர்தலில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். ஆனால் உங்களுடைய வாக்கை நீங்கள் உறுதி செய்ய வேண்டும். உங்க உங்க வாக்கை காலி பண்றதுக்காகத்தான் என்னென்ன வகையெல்லாம் நமக்கு டிஸ்டர்பன்ஸ் கொடுப்பாங்கன்னு தெரியும். அதே போல் அதையும் பண்ணுவாங்க. அதை தாண்டி நீங்கள் வந்து உங்களுடைய வாக்கு உரிமையை நீங்கள் பெற வேண்டும். ஒவ்வொரு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் வரும்போது தமிழ்நாடே போய் வாக்குச்சாவடியில் நிற்கணும். அது விஜய் ஒரு கற்பனையில் வாழ்றாரு. இது வரைக்கும் தமிழ்நாடு போய் வாக்குச்சாவடியில் நிற்கலையா? வட்ட வட்டம் தமிழ்நாடு போய் வாக்குச்சாவடியில் போய் நிற்க தான் செய்யுது. இந்த வட்டம் தமிழ்நாடே போய் வாக்குச்சாவடி நிற்கணுமா? தமிழக வெற்றி கழகமே தமிழ்நாடாக, தமிழ்நாடே தமிழக வெற்றி கழகமாக மாறணுமா? அப்படி மாறுற அளவுக்கு தமிழக வெற்றி கழகம் தமிழர்களோடு தமிழ்நாட்டோடு இணைந்து என்ன போராட்டத்தை முன்னெடுத்துருச்சு, மக்களுக்காக என்ன சேவை செஞ்சிருச்சு, மக்களை எப்படி அரசியல் படுத்திருக்கு, மக்களோட மக்களாக என்ன கலந்திருக்கு, எதுவுமே இல்லை. ஒன்பது நிமிட காணொலியில ஒரு கரூர் பிரச்சனைக்கு பிறகு பாஜக அப்படிங்கிற வார்த்தையை கூட பேச பயப்படுகிற நீங்க தான் ஒரே தேர்தலில் அதிகாரத்தை பிடிக்க போறீங்களா? ஒரு பிரச்சனைக்காக பாஜக காலில் போய் விழுந்து பாஜக சரணாகதி அடைஞ்சு பாஜக மோடி சார்ங்கிற வார்த்தையை ரெண்டு மாசம் ஆச்சுங்க. செப்டம்பர் இருபத்தி ஏழு, அக்டோபர் நவம்பர் இருபத்தி ஏழு வரப்போகுது. ரெண்டு மாசம் ஆகுது. ரெண்டு மாசத்துல ஒரு தடவை கூட எத்தனை அறிக்கை, எத்தனை வீடியோ போட்டிருக்காங்க, ஒருத்தர் கூட ஏன் பேசல? இந்த பக்கம் அப்படியே கட் பண்ணீங்கன்னா ஏன் பேசலைங்கிறதுக்கு ஆதவ் அர்ஜுனா சென்னையில சிவானந்தா சாலையில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் பதில் சொல்லியிருக்காரு. இந்த ஆர்ப்பாட்டத்தில் அவர் சொல்றாரு, சில பேர் நீதிமன்றத்துக்கு போவாங்க, நீதிமன்றத்தை போய் அந்த நீதிமன்றத்தை செட் பண்ணுவாங்க, நீதிமன்றத்தை செட் பண்ணி தீர்ப்புகளை தங்களுக்கு சாதகமாக வாங்கிட்டு வருவாங்க, அப்படித்தான் வந்து திமுக பண்ணிச்சுங்கிறாரு. அப்போ நீதிமன்றத்தை செட் பண்ண முடியும் அப்படின்னா, நீதிமன்றத்தை செட் பண்ணி தனக்கு சாதகமாக தீர்ப்பை வாங்க முடியும்னா, சிபிஐ என்கொயரி போட்ட அந்த வழக்கில் தவெகவும் நீதிமன்றத்தை செட் பண்ணி தான் தீர்ப்பு வாங்குச்சா அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குல்ல, அந்த குற்றச்சாட்டு உண்மையா மாறுது இல்ல? அப்ப நீதிமன்றத்தை செட் பண்ணி தான் நீங்க தீர்ப்பை வாங்குனீங்க அப்படிங்கிறத உங்க வாயாலேயே ஆதவ் அர்ஜுனா ஒத்துக்கிறீங்களா? நீதிமன்றத்தை செட் பண்ணி, நீதிமன்றங்கிறது எந்த விதமான அரசியல் அழுத்தத்துக்கும் ஆட்படாத ஒரு அமைப்பு அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு. ஆனா நீதிமன்றத்தை செட் பண்ணி தீர்ப்பை வாங்க முடியும் என்று ஆதவ் அர்ஜுனா சொல்றாரு. அப்போ அப்படித்தான் நீங்க நீதிமன்றத்தை செட் பண்ணி தீர்ப்பை வாங்குனீங்களா? அப்படி செட் பண்ணது உண்மை என்றால் அதை செட் செய்வதற்கு பாஜக உங்களுக்கு உதவி செய்ததா? அப்படி பாஜக உதவி செய்தது என்றால் அதனால தான் பாஜக பேரை உச்சரிக்காம இருக்கீங்களா அப்படிங்கிற கேள்வி பிறக்குது இல்ல?
ஒரு வேளை இருக்குமோ இருக்குமோ ஒரு வேளை இருக்குமோ இருக்குமோ.
ஒரு கட்சியில தலைவன் எவ்வளியோ தொண்டன் எவ்வளி. விஜய், ஆதவ் அர்ஜுனால இருந்து ஆரம்பிச்சு எல்லாரும் ஒரே மாதிரி பொய்யா அள்ளி வீசுறாங்க. அந்த கட்சியோட முக்கியமான பொறுப்பாளர் சொல்றாங்க, இந்தியாவிலே நாங்க தான் SIR முதல்ல எதிர்த்தோன்னு. SIR அப்படிங்கிற இந்த முறை பீகார்ல வந்து ராகுல் காந்தி பேசிய பொழுதே சாட்டில் நம்ம காணொலி வெளியிட்டிருக்கோம். அன்றைக்கே நாம் தமிழர் கட்சி அறிக்கை வெளியிட்டது. தொடர்ச்சியாக அண்ணன் சீமான் அவர்கள் பல்வேறு மேடைகளில் இந்த எஸ்ஐஆரோட ஆபத்து குறித்து பேசினார். திருச்சியில் பேசினாரு. அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக நடந்த கடந்த ஒரு மாதம் எல்லா கூட்டங்களையும் எஸ்ஐஆருடைய ஆபத்துகள் குறித்து தொடர்ச்சியாக பேசிட்டே இருந்தார். அப்பொழுதெல்லாம் காதை மூடிக்கிட்டு இருந்த தவெக விஜய் வீடியோ போட்ட பிறகு விஜய் போட்டதான் முதல் வீடியோவான். அவர் தான் விழிப்புணர்வை ஏற்படுத்தி அப்படியே இந்திய தேர்தல் ஆணையமே நடுங்கிற அளவுக்கு வீடியோ போட்டாராம். அது வீடியோ ஒண்ணுமே இல்லை. அந்த வீடியோ என்பது தேர்தல் ஆணையத்தின் வீடியோ, பாஜகவின் வீடியோ. அதாவது SIR அப்படிங்கிற ஒரு சிட் ஒரு அமைப்பு வந்திருக்கு. அவங்க வந்து இந்த திருத்தத்தை கொண்டு வராங்க, ஃபார்மை கொண்டு வருவாங்க. அவங்க ஃபார்ம் கொண்டு வரலன்னா என்ன பண்ணணும்? ஆன்லைன் நீ டவுன்லோட் பண்ணிக்கோ. அதாவது வடிவேலு ஒரு படம் சொல்லுவாங்க, அவன் வர்றது என்ன பண்ணுது, அப்போ நம்ம போவோம் அப்படிங்கிற மாதிரி. அவன் தரலன்னா என்ன, நம்ம வாங்கிக்குவோம். அதாவது SIR எதிர்ப்புங்கிறது என்ன? ஒன்று, நீ முழுமையாக எதிர்க்கணும். SIR என்கிற இந்த அமைப்பு தப்பானது, இந்த தீவிர திருத்தம் தப்பானது, இது நீ ஆறு மாதம் கழிச்சு கொண்டு இல்லை ஆறு மாதம் முன்னாடி கொண்டு வந்திருக்கணும். நீ இது கொண்டு வர்றதே வந்து வடமாநிலங்களை ஓட்டு ஓட்டர்களை கொண்டு வரதான், ஏன் ஓட்டை நீ பறிக்க பார்க்குற அப்படின்னு குற்றம் சாட்டணும். பீகாரில் பண்ண மாதிரியே நீங்கள் பண்ண போகிற அந்த வார்த்தையே ஏன் விஜய் பண்ணலை? இந்த பக்கம் பண்ண ஆதவ் அர்ஜுனா இந்த வீடியோ போட்டதுக்கு பிறகுதான் ஒரே நாளில் மூணு கோடி பேருக்கு வந்து இந்த வீடியோ போய் சேர்ந்துருச்சான். மூணு கோடி பேருக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருக்காரு நம்முடைய தலைவர். நம்ம ஒரு அவேர்னஸை கிரியேட் பண்ணியிருக்கோம் அப்படின்றாரு. எந்த வீடியோ? பதினஞ்சாம் தேதி ஒரு போட்ட வீடியோ. அந்த வீடியோ மொத்தமே இது வரைக்கும் ரெண்டு புள்ளி அஞ்சு மில்லியன். ரெண்டு புள்ளி அஞ்சு மில்லியன்னா என்னன்னு தெரியும்ல? ரெண்டு புள்ளி அஞ்சு மில்லியன்னா இருபத்தஞ்சு லட்சம் பேர். ஒரு நாள் அவர் வீடியோ போட்ட முதல் நாள் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் எக்ஸ் தளத்தினுடைய அறிக்கையின் அடிப்படையில் எட்டு லட்சம் பேர் அந்த வீடியோ பார்த்துருக்கான். இப்போ வரைக்கும் போட்டு நாலு நாள் ஆச்சு, இப்போ வரைக்கும் இருபத்தாறு லட்சம் பேர் பார்த்துருக்கான். ஹையஸ்ட் அவ்வளோதான். ஆனால் மூணு கோடி பேர் பார்த்துட்டாங்க அப்படின்னு ஒரு சோத்துல பூசணிக்காய் மறைக்கலாம், ஆனால் ஒரு பூசணிக்காய் தோட்டத்தை மறைக்கலாமா? ஆதவ் அர்ஜுனா நீங்க வளர்ந்த அளவுக்கா ரீல் விடுறது?
ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது.
ஆதவ் அர்ஜுனுடைய பேச்சை கேட்டதுக்கப்புறம் முழுமையாக எனக்கு ஒன்னே ஒன்று தெரிஞ்சு, விஜய் அவர்களை ஆதவ் அர்ஜுனா நம்ப வச்சு ஏமாத்திட்டு இருக்காரு. அதாவது தலைவர் தளபதி தனிச்சு நின்னாரு அப்படின்னா அவர் தனி பெரும்பான்மையோட ஆட்சி அமைப்பார் அப்படின்னு சொல்றதுக்கு பாருங்க, அது விஜய்க்கு அப்படி மண்டைக்குள்ள அப்படி டோப்பமைனை சுரந்து, ஆஹா இன்னும் இன்னும் சொல்லியா இன்னும் சொல்லியா, தனி பெரும்பான்மையோட ஆட்சி அமைச்சிருவீங்க தலைவரே, சொல்லு சொல்லு சொல்லு, இரநூறு தொகுதி தலைவரே, இன்னும் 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 இரநூத்தி முப்பத்தி நாலு, இரநூத்தி நாற்பத்தி மூணு, இரநூத்தி நாற்பத்தி மூணு பீகார்லையா, இல்லை இருக்கட்டும் சொல்லு சொல்லு, புது புதுச்சேரியும் சேர்த்து சொன்ன தலைவரே, புதுச்சேரி சேர்த்தாலும் இரநூத்தி நாற்பத்தி மூணு வராதப்பா, இருக்கட்டும் பரவாயில்ல, உங்க மகிழ்ச்சிக்காக சொல்றோம் எப்படின்னு அவரை ஏற்றி விட்டுட்டு இருக்காங்க.
ஆ ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுக்கு போயிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு களம் வேற, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு களம் வேற. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு களத்துக்கு திமுக வருவதற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போதுலேருந்து பெரிய பேஸ்மெண்ட் போட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்போது சட்டமன்ற தேர்தலில் நின்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு பொதுத் தேர்தலில் அண்ணாதுரை எம்பி ஆகி அதுக்கு பிறகு மொழிப்போரில் ஈடுபட்டு மிகப்பெரிய டிராவலை பண்ணி தான் பதினெட்டு வருஷம் கழிச்சு ஆட்சியை பிடிக்கிறாங்க. பதினெட்டு வருஷம் கழிச்சு ஆட்சியை பிடிக்க கிட்டத்தட்ட ஏழு கட்சி எட்டு கட்சி கூட்டணி போட வேண்டிய தேவை இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுக்கு பிறகு எம்ஜிஆர் எழுபத்தி ரெண்டுல வெளியே வந்து அவர் இடைத்தேர்தலில் போட்டி போட்டு இடைத்தேர்தலை ஜெயிச்சு அதுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு வென்றார். எழுபத்தி ஏழு வென்றதுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல எம்ஜிஆர் திமுக இணைஞ்சு திமுக பொருளாளராக இருந்து பல்வேறு காலகட்டம் கடந்தார். ஒவ்வொரு திரைப்படங்களையும் இந்த திராவிட கொள்கைகளை அண்ணாவை திமுகவுடைய கொடியை கொண்டு போய் சேர்த்து அதுக்கப்புறம் தான் வந்தார். எடுத்த உடனே கட்சி தொடங்கி ஒரு வருஷத்துல எம்ஜிஆரோ கட்சி தொடங்கி ஒரு வருஷத்துல அண்ணாதுரையோ அதிகாரத்தை பிடிக்கலங்கிற விஷயத்த விஜய்க்கு தெரியுமா தெரியாதா? விஜய்க்கு தெரியுதோ தெரியலையோ, ஆதவ் அர்ஜுனா என்ன பண்றாரு அப்படின்னா, விஜய் எந்த பக்கமும் போயிடக்கூடாது, எந்த பக்கம் போனாலும் அது ஏதோ ஒரு பக்கத்துக்கு சாதகத்தை உருவாக்கும். ஏன்னா விஜய்க்கு ஒரு குறிப்பிட்ட அளவில், அதாவது ஒரு கருத்து கணிப்பு சொல்றாங்க, சென்னைக்குள்ள முப்பத்தோரு தொகுதியில விஜய்க்கு வந்து ஒரு ஆறுல இருந்து எட்டு விழுக்காடு வாக்கு வாங்குவாங்க. வட மாவட்டங்கள்ல தென் மாவட்டங்கள்ல ஒரு ஆறு விழுக்காடு வாக்கு வரும். எப்படி வச்சாலும் ஒரு பத்து விழுக்காட்டுக்கு குறைவான ஒரு எட்டுல இருந்து பத்துக்குள்ள ஒரு வாக்கு விழுக்காடு அவருக்கு இருக்கலாம். அது ரெண்டா இருக்கலாம், அது மூணா இருக்கலாம், நாலா இருக்கலாம். ஆனால் குறைஞ்சபட்சம் ஒரு ஆறு விழுக்காடு இருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. இந்த இருபத்தி நாலு முப்பது அப்படிங்கெல்லாம் கட்டுக்கதை, ஹம்பக். நூறு விழுக்காடு அது எந்த எந்த அதாவது ஒரு விஜய் மட்டும் இல்லை, விஜய் இன்னும் கூட நாலஞ்சு நடிகர்லாம் கூட்டு வந்து அவர் நின்னாலும் கூட அந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய பேஸ்மெண்ட் விஜய்கிட்ட இல்லை. என்ன ஒரு கொள்கையை சொல்லியிருக்கணும், இல்லை பெரிய ரெவால்யூஷனை கிரியேட் பண்ணுற அளவுக்கான ஸ்பீச் இருக்கணும், இல்லை பெரிய சித்தாந்தத்தை, பெரிய இலக்கை, பெரிய நோக்கத்தை, பெரிய கனவை, நான் இப்படிலாம் அந்த நாட்டை மாற்ற போகிறேன், இதெல்லாம் என்னுடைய பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிக்கணும். எதுவுமே இல்லை. இன்னும் விஜயினுடைய ஒரிஜினாலிட்டி, மரியாதைக்குரிய இசையமைப்பாளர் ஜேம்ஸ் வசந்தன் ஒரு காணொலியில் சொல்லியிருந்தார், விஜயினுடைய உடல் மொழியே உண்மையான உடல் மொழி கிடையாது. விஜய் வெளியே வர்றாருல, அப்படி நடந்து வர்றாருல, அது உண்மையான உடல் மொழி கிடையாது, அது நடிப்பு. நீங்க வீட்டுக்குள்ள போய் பார்த்தோன்னா வேற ஒரு விஜய் இருப்பாரு. வெளியே நடந்து வரும்போது ஏர்போர்ட்ல கார்ல பாக்குற நீ விஜய் வேற விஜய், நீ மேடையில பாக்குற விஜய் வேற விஜய். விஜயை நீ உண்மையா புரிஞ்சுன்னா ஒரு அஞ்சு வருஷம் விஜய் கூட டிராவல் பண்ணு. விஜய் உண்மையா விஜயா வரட்டும், மக்களோட மக்களா பழகட்டும். அவர் வந்து துன்பங்களை, துயரங்களை, கண்ணீரை, வேர்வையை, வலியை, ரத்தத்தை இதெல்லாம் பார்க்கட்டும். ஒரு ஒரு வழக்கில் ஒரு ஒரு பெரிய போராட்டத்தை ஈடுபட்டு சிறைக்கு போகட்டும். என்ன மக்கள் எப்படி கஷ்டப்படுறான், எப்படி துன்பப்படுறான், மீனவனுடைய வாழ்க்கை என்ன, நெசவாளனுடைய வாழ்க்கை என்ன, விவசாயினுடைய வழி என்ன, இது எல்லாத்தையும் உணரட்டும். உணர்ந்து இந்த பயணத்துல பயணப்பட்டு அதுக்கப்புறம் உண்மையிலேயே அவர் தலைமை பண்பு கொண்டவர், உண்மையிலேயே ஒரு அரசியல் மாற்றத்தை வந்து நிகழ்த்த வந்திருக்காரு, உண்மையிலே இயல்பிலே அவர் நல்லவர் அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நீ அவருக்கு வந்து பின்னாடி ஃபாலோ பண்ணி போ. வெறும் ரசிகனாக நடிகனை பின்தொடர்ந்து போகாத, நீ ஏமாற்றப்படுவாய் அப்படின்னு சொல்லி ஜேம்ஸ் வசந்தன் சொல்லியிருக்காரு. அது யதார்த்தமான உண்மை, நூறு விழுக்காடு உண்மை. ஜேம்ஸ் வசந்தனுடைய இந்த கருத்துக்களை நூறு விழுக்காடு நான் வரவேற்கிறேன். அதே போல திரு விஜய் அவர்கள் இப்படி சொல்வதன் மூலமாக அவர் வந்து மகிழ்ச்சி அடையலாம், அவருடைய ரசிகர்கள் மகிழ்ச்சி அடையலாம். ஆனால் யதார்த்தம்னு ஒன்று இருக்கு. அப்போ அந்த யதார்த்தத்தின் அடிப்படையில் விஜயினுடைய இந்த குறிப்பிட்ட அளவான வாக்கு ஏதோ ஒரு கட்சிக்கு போச்சு அப்படின்னா அந்த கட்சிக்கு ஒரு சின்ன பெனிஃபிட் ஏற்படலாம், ஒரு சின்ன தாக்கத்தை ஏற்படுத்தலாம். அது போயிடக்கூடாது என்பதனால விஜய் தனிச்சே நின்று அதை அப்படி அதை மட்டுப்படுத்தப்படணும் அப்படிங்கிறது ஆஜ ஆதவ் அர்ஜுனா கொடுக்கப்பட்ட டார்கெட். அந்த டார்கெட்டை கனகச்சிதமாக பண்ணுறாப்புல. அதாவது தவெக கட்சிக்காரனுக்கே தெரியாம, விஜய்க்கே தெரியாம ஒரு ப்ராஜெக்டை சக்சஸ்ஃபுல்லாக பண்றாரு. என்னன்னா ஒவ்வொரு மேடையிலும் ஒரு பதிவு பண்ணுனா, தலைவர் தனிச்சு நின்னா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் ஜெயிச்சுவார். தலைவர் தனிச்சு நின்னாலே இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி. அப்ப யாரும் விஜய்கிட்டையும் வந்துடக்கூடாது, விஜயும் யார்கிட்டும் போயிடக்கூடாது அப்படிங்கிறதுல ஆதவ் அர்ஜுனா மிக தெளிவா இருக்கார் அப்படிங்கிறது இதுல இருந்து தெரிய வருது. இங்க ஆதவ் அர்ஜுனா சொல்லிட்டு இருந்த கருத்தை, தாவேக்கோட விர்ச்சுவல் வாரிஸ் பேசிக்கிட்டு இருக்க கருத்தை பீகார்ல ஒருத்தர் செஞ்சாரு. ஒரு கோடி உறுப்பினர்கள்னு சொன்னாரு. யாரு? ஜன் ஸ்வராஜ். மக்களுக்காகத்தான் அரசியல் அப்படிங்கிற மாதிரி முழக்கத்தை முன் வச்சு ஜன் சுராஜ் அப்படின்னு ஒரு முன் வச்சாரு. ஒரு கோடி உறுப்பினர்கள் யாரு? பிரசாந்த் கிஷோருக்கு. அவர் அவர் வந்து இந்தியாவில் அவருக்கு தெரியாத தலைவரே கிடையாது. அரவிந்த் கெஜ்ரிவால், மம்தா பானர்ஜி, மோடி, அதே போல் வந்து ஜெகன்மோகன் ரெட்டி, இங்கே நம்மளுடைய மரியாதைக்குரிய ஐயா ஸ்டாலின், எல்லாருக்கும் அவர் தான் வீக வகுப்பாளராக இருந்து தேர்தல் வேலைகள் பார்த்து பாட்டு போட்டு சட்டையை மாற்றி டோப்பா வச்சு எல்லா ஸ்டைலையும் மாற்றி எல்லாத்தையும் பண்ணி கெட்டப்ப மாற்றி செட்டப்ப மாற்றி உங்கப்பம் வச்ச பேரை மாற்றி அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் மாற்றி தேர்தல் களத்தில் ஒருத்தர் புதுசாக அந்த வடிவேலு சுந்தரா டிராவல்ஸ் வந்து பவுடர் கிவுடர்லாம் போட்டு எல்லாம் பண்ணி அவர் ரொம்ப மேக்கப் போட்டு கொண்டு வருவாங்கல்ல, அது மாதிரி ரெடி பண்ணக்கூடியவர் பிரசாந்த் கிஷோர். ஆனால் அப்படிப்பட்ட பிரதா பிரசாந்த் கிஷோர் பீகாரில் இரநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதியில் போட்டி போட்டு வெறும் மூணு புள்ளி ரெண்டு விழுக்காடு வாக்களை மட்டுமே அவரால் பெற முடிஞ்சுது. மூணு புள்ளி ரெண்டு விழுக்காடு வாக்களை பெறுவதற்கு ஏற்கனவே நாடாளுமன்றத்திலையும் போட்டி போட்டார். இது ரெண்டாவது தேர்தல். இந்தியா முழுக்க தெரிஞ்சவர். பீகாரில் அவருக்கு பெரிய கிரேஸ் இருந்து பெரிய கூட்டம் கூடியது. இதே போல ஒரு கோடி உறுப்பினர்னு சொன்னார், போற இடத்துலாம் கூட்டம் கூடுதுன்னு சொன்னார். ஆனாலும் அவருடைய நிலைமை என்னவா இருந்துச்சு? அந்த பிரசாந்த் கிஷோர் தான் தாவேக்காக வந்து வியூகத்தை வகுத்து கொடுத்து இருபது விழுக்காடு வாக்கு இருக்குன்னு சொல்லிட்டு போனார். அதே போல தான் அங்கே அவருக்கு ஐம்பத்தஞ்சு விழுக்காடு வாக்கு இருக்குன்னு அதே வாய் தான் சொல்லிச்சு. அங்கே எப்படி அவர் ஐம்பது விழுக்காடு வாக்கு இருக்குன்னு சொல்லி இருபத்தஞ்சு சீட்டுக்கு கீழே நிதிஷ்குமாரை தள்ளுவேன்னு சொல்லி மூணு புள்ளி ரெண்டு விழுக்காடு எடுத்தாரோ அதே மாதிரி தான் அவர் சொன்ன இந்த இருபது விழுக்காடும்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.